ஆண்டவரே, நீர் நல்லவரும் மன்னிக்கிறவரும் உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவர் மேலும் கிருபை மிகுந்தவருமாயிருக்கிறீர். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 1 நாளாகமம் 16ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள், அவர் சமூகத்தை நித்தமும் தேடுங்கள். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு கர்த்தருடைய சமூகத்தின் பிரசன்னம் என்பதே. தாவீது ராஜா கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வந்து தான் கர்த்தருக்காக ஏற்படுத்தி வைத்திருந்த கூடாரத்தில் வைத்து மிகவும் சந்தோஷப்பட்டான். தேவனுடைய பிரசன்னத்திற்கு அடையாளமான உடன்படிக்கை பெட்டி தன்னுடைய இடத்திற்கு வந்தது அவனுக்கு மிகுந்த ஆசீர்வாதமும் நன்மையாகவும் இருக்கிறது என்பதை உணர்ந்த தாவீது கர்த்தருக்கு துதி ஸ்தோத்திர பாடல்களை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்தினான். அதிலும் குறிப்பாக கர்த்தர் வழிநடத்தின விதத்தையும் செய்த உதவிகளையும் போராட்டங்கள் எதிர்ப்புகள் மத்தியிலும் அவர் தன்னை கரம் பிடித்து தூக்கி நிறுத்தின விதம் பற்றியும் தாவீது நினைவுக்கு கொண்டு வந்து கர்த்தரையும் அவர் வல்லமையையும் நாடுங்கள் என்று பாடுகிறார். தேவனுடைய கரத்தின் வல்லமையினால்தான் தான் ராஜாவானேன் என்பதை தாவீது வர்ணித்து கர்த்தருடைய சமூகத்தின் பிரசன்னத்தை நாமும் விரும்புகிறவர்களாக நித்தமும் தேட வேண்டும் என்கிறார். கர்த்தருடைய சமூகம் நம்முடன் கூடவே இருக்கும்போது எல்லா சவால்களையும் போராட்டங்களையும் எதிர்த்து நின்று நாம் ஜெயம் காண முடியும். அதனால்தான் கர்த்தருடைய ஊழியக்காரனான மோசே கர்த்தரிடத்தில், உம்முடைய சமூகம் என்னோடே கூட செல்லாமல் போனால் எங்களை இவ்விடத்திலிருந்து கொண்டு போகாதிரும் என்று கர்த்தரிடத்தில் மன்றாடி வேண்டிக் கொண்டான். அதே போல நாமும் தினமும் கர்த்தருடைய சமூகத்தின் பிரசன்னத்தை நாடி தேடுவோமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நீர் எங்களுடனே எப்போதும் கூடவே இருந்து எங்களை பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.